வணக்கம். புஷ்பானா ஃப்ளவர் நினச்சா ஃபயருன்ற மாதிரி இப்போ Pushpa part two world wide release ஆயிருக்கு. புஷ்பா பார்ட் ஒன்க்கும் பார்ட் டூக்கும் அந்த கதையோட கண்டினியூட்டி கொண்டு போயிருக்காங்க பார்ட் டூவில். அல்லு அர்ஜுன் ஃபகத் ஃபாசில் எவ்வளோ தடை பண்ணாலும் அல்லு அர்ஜுன் மரக்கடத்தில் தடுக்கவே முடியல. அதே போல் அல்லு அர்ஜுன் ராஷ்மிகா மந்தனா அவங்களுடைய லவ் சீன்ஸ் எல்லாமே இந்த பார்ட் டூலேயும் பார்த்தவங்களுக்கு மெரசலாக இருக்குன்னு சொல்லலாம். பார்ட் டூவில் இவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தை பிறக்க போது அல்லு அர்ஜுன் மரக்கடத்தில் தடுக்க எவ்வளோ கெட்டப்பை போட்டு அவங்களுக்குள்ளேயே நிறைய ஃபைட் சீக்வன்ஸ்லாம் நிறைய வருது. அந்த இடத்துலலாம் உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தவங்களுக்கு இதில் ஷாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு, மிரட்டலாக பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைச்சது தேவிஸ்ரீ பிரசாத். பாடலுக்கு பேக்ரவுண்ட் இசை பார்த்தவங்களுக்கு சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. கலர்ஃபுல்லாக ஒரு சாங்கும் இருக்குது. அந்த பாடல் தான் இப்போ சர்ச்சைக்குள்ளாக ஆயிருக்கு. ஏன்னா அதில் வர ஒரு ஸ்டெப்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு நிறைய பேர் பிடிக்காமல் போனால அந்த பாட்டு ஒரு சர்ச்சையாகவும் அமைஞ்சிருக்கு. சரி, ஃபகத் ஃபாசில், அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா எல்லாமே அவங்களுடைய ரோல் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க. பார்ட் ஒன் கம்பேர் பண்ணும்போது பார்ட் டூவில் அவங்களோட ரோல்ஸ் எல்லாமே பார்த்தவங்களுக்கு ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. அதே போல் ஃபகத் ஃபாசில், அல்லு அர்ஜுன் இன்ட்ரோ பிளாக் முன்னாடி வர ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு செம சூப்பராக இருக்குது, ரொம்ப ஃபயராக இருக்குன்னு சொல்லலாம். அந்த இடத்துல சாம் சிஎஸோட பிஜிஎம்மும் மிரட்டலாகவே இருக்குது. பார்ட் டூ அதாவது இன்ட்ரோ பிளாக் அடுத்து அல்லு அர்ஜுன் என்ன பண்ண போகிறாரு அடுத்த கட்டம் தான் பார்ட் டூவோட எதிர்பார்ப்பாக இருந்தது. ஏன்னா இன்ட்ரோ பிளாக் அடுத்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படமாகவும் இது மூவ் பண்ணுது, ஆக்ஷன் ஓரியன்ட் படமாகவும் இது மூவ் பண்ணுது. அதனால் மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் இந்த படத்தோட கதைக்கு சின்னதாக ஒரு லேக் இருக்கான்னு கேட்டால் பெரிய லெவலுக்கு லேகெலாம் இல்லாமல் ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாகவும் போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக உங்களுக்கு அல்லு அர்ஜுன் ஃபுல்லாக ப்ளே பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சாங் செம்மையாக பண்ணியிருக்காரு. அதில் என்னென்னா ஒரு அம்மன் வேடம் போட்டுக்கிட்டு அந்த சாங் அதில் பண்ணுற ஒரு ஒரு டான்ஸ் கோரியும் பார்த்தவங்களுக்கு அல்லு அர்ஜுனுக்கு சூப்பராகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த சாங் முடிஞ்ச உடனே ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக கதையை மூவ் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ், ஒரு கடலுக்கு நடுவில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் மிரட்டலாகவே இருக்குது. ஒரு கட்டத்தில் ஃபகத் ஃபாசில் அல்லு அர்ஜுனை பிடிக்க முடியல, அவரை கடத்தில் தடுக்க முடியலன்னு காரணத்துக்காக அவருக்கு தனக்குத்தானே ஃபயர் வச்சு இறந்துடுறாரு. இதனால பார்ட் டூவில் ஃபகத் ஃபாசிலோட சாப்டர் முடிஞ்சது. சரி, கிளைமேக்ஸில் எப்படி இருக்கும்னு எதிர்பார்த்துருந்தோம். கிளைமேக்ஸ் ஒரு மிரட்டலாக இருக்கும்னா கண்டிப்பாக மிரட்டல் தான். ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு கை ரெண்டு கையும் ரெண்டு காலும் கட்டிட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணால் அது யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் தெலுங்கு படத்தில் ரெண்டு கையும் ரெண்டு காலும் கட்டிக்கிட்டு ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணால் எல்லாம் பிரமிப்பாக பார்க்குறாங்க.
அதே போல் தான் அல்லு அர்ஜுனும் இந்த புஷ்பா பார்ட் டூலேயும் ரெண்டு கையும் ரெண்டு காலும் கட்டிக்கிட்டு ஃபைட் சீக்வன்ஸ் மிரட்டலாக இருக்குது. அது சிஜி ஒர்க் பண்ணாலும் சிஜி ஒர்க் பண்ண ஒரு தெளிவு, சிஜி ஒர்க் பண்ண மாதிரி தெரியல, அவ்வளோ கிளியராக பண்ணியிருக்காங்க. அந்த சீக்வன்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு ஒரு மிரட்டலாக ஒரு ஃபைட் சீக்வன்ஸாக இருந்துச்சு. அந்த மூஞ்சியோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துன்னு சொல்லலாம் அல்லு அர்ஜுனோட. அந்த கெட்டப்பில் ஒரு அம்மன் வேஷம் போட்டுட்டு ஒரு அண்ணன் அண்ணன் பொண்ணை ஒருத்தன் கடத்திட்டான், அந்த பொண்ணு நமக்கு பத்திரமா காப்பாற்றணுக்காக அல்லு அர்ஜுன் ஒரு பொம்பளை வேஷமாக போட்டுக்கிட்டு அம்மன் வேஷமாக வரும்போது அந்த ஆக்ரோஷமும் அந்த ஃபேஸோட எக்ஸ்பிரஷனு எல்லாமே மிரட்டலாக இருந்தது. அந்த ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பார்த்தவங்களுக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு கிண்டலாக தோணும். ஆனால் படத்தில் பார்க்கும்போது ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. லை லாஸ்ட்டாக வில்லனை எப்படி அழிக்கிறாருன்னா இந்த கிளைமேக்ஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் பார்ட் ஒன், அதாவது பார்ட் ஒன்க்கு கம்பேர் பண்ணும்போது பார்ட் டூ பார்த்தவங்களுக்கு ஃபேமிலி ஓரியன்டாகவும் போகுது, ப்ளஸ் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் படமும் போகுது. மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் இந்த படத்தோட கதையாக இருந்தாலும் எந்த இடத்துலையும் பார்த்தவங்களுக்கு பெரிய லெவலுக்கு சலிப்பு தட்டலை. ஆனால் ஒரு சாங் புஷ்பா பார்ட் ஒன்னில் பார்த்தவங்களுக்கு சமந்தா பண்ணியிருந்தாங்க, அந்த சாங் ரொம்ப ஹிட்டாச்சு. பட் பார்ட் டூவில் ஸ்ரீலீலா பண்ணியிருக்காங்க, அந்த சாங் பெரிய லெவலுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா சாங்ஸோட லிரி லிரிக்ஸும் நல்லா இல்லை, அதே போல் கோரியோவும் அந்த பாட்டுக்கு சரியாக சூட் ஆகலை. அதனால் அந்த சாங்ஸ் பார்த்தவங்களுக்கு ஒரு பெரிய லெவலுக்கு ஸ்ரீலீலாவுக்கு கை கொடுக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீலீலா அது முந்தைய பாட்டெல்லாம் பார்த்தவங்களுக்கு செம சூப்பராக அமைஞ்சுது, அதனால் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிது. பட் இந்த புஷ்பா பார்ட் டூவில் ஸ்ரீலீலா அந்த சாங் பண்ணது படத்துக்கு அந்த சாங் தேவையில்லாத ஒரு சாங்காக அமைஞ்சிருக்குன்னு கூட சொல்லலாம். மற்றபடி புஷ்பா பார்ட் டூ எல்லாரும் ரசிக்கிற மாதிரி ஒரு ஃபயராகவும் இருக்குது, ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் படமும் இருக்குது. ஆனாலும் புஷ்பா பார்ட் த்ரீ எந்த மாதிரி கதையோட வரப்போகுது, அந்த கதையில் போலீஸாக யார் வரப்போகிறாங்கன்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.